குலாப்பத்து.
ஓடும் கவந்தையுமே உறவென்று துள் கசிந்து தேடும் பொருளும் சிவன்கழலே எனத் தெளிந்து.
கூடும் உயிரும் குமண்டையிடக் குனித்து அடியேன் ஆடும் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
துடியேர் இடுகு இடை தூய்மொழியால் தோல் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும்.
முடியேன் பிறவேன் எனைத்தனத்தால் முயங்கு வித்த அடியேன் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
என்புள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து.
முன்புள்ளவற்றை முழுதறிய உள்புகுந்த அன்பின் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
குறியும் நெறியும் குணமுமில்லா குலாங்கள் தம்மை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றினையை.
செறியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குழா தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
பேரும் குணமும் பிறப்பும் இறப்பிவதனை தூரும் பரிசு பரிசறுத்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால்
சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு வலுத்து உடலம் மாண்டு இங்கனம் போகாமே.
நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பன் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
மதிக்கும் திரளுடைய வல் அரக்கன் தோல் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப.
கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமிலோம் எனக்கு அளித்திங்கு அதிர்க்கும் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
கிடக்கும் கருமுருட்டு ஏனப்பின் கானகத்தை நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால்.
கடக்கும் திரள் ஐவர் கண்டகதம் வல்லாட்டை அடக்கும் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
பால் செய் விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ் செய்தவத்தால் கிளியீடு நேர்பட்டு.
தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என் புந்தலையால் ஆட்சை குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
கொம்மை வரிமுலையால் கொம்பனையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு.
இம்மை தரும் பயன் இத்தனையும் மீங்கொழிக்கும் அம்மை குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலை மகள் அம்மையுடனாகிய சந்திரதீபநாதர் திருவடிகள்
போற்றி போற்றி.